துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மனவாளரே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு அடிமையாக விற்கப்படுகிறார். மேலும் அடிமையாய் இருந்ததான போத்திபார் வீட்டில் பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து பல ஆண்டுகள் தீமையை அனுபவித்த போதும் ஒரு நாள் தேவன் யோசேப்பினுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றினார். ராஜாவிற்கு அடுத்த பதவியில் இருந்த போதும் தன் சகோதரர்களை பார்த்து யோசேப்பு சொன்ன வார்த்தை, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று. ஆம், நம்முடைய தேவன் தீமையை நன்மையாக மாற்றுகிறவராக காணப்படுகிறார். ஜான் பனியன் என்கிறதான தேவனுடைய மனுஷன் ஊழியரை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கர்த்தருடைய ஊழியத்தின் நிமித்தமாக பதின பனிரெண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த சூழலில் தான் மோட்ச பிரயாணம் என்கிறதான புத்தகத்தை எழுதுவதற்கு அது ஏதுவாக அமைந்தது. உலக அளவில் அதிகமாக விற்கப்பட்ட புத்தகங்களில் இப்புத்தகமும் ஒன்றாய் காணப்படுகிறது. ஒரு போதகர் நடந்து செல்லும் போது ஒரு குடிகாரன் போதையில் கல்லால் அவரை தாக்கியதால் அவருடைய வாயில் காயம் ஏற்பட்டு பேச முடியாமல் போனபோது, எனவே அவர் ஊழியத்தை விட்டு புத்தகம் எழுதும்படியாக அவர் ஆரம்பிக்கிறார். அவருடைய அந்த புத்தகமானது ஜனங்களுக்குள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதனால் தேவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டாக ஒரு ஸ்தோத்திர கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்தார்கள். அவருடைய மனைவி சொன்னார்கள், அன்றைக்கு ஒருவன் கல்லால் அடிக்காவிட்டால் இந்த புத்தகம் வந்திருக்காது என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து எல்லா சூழ்நிலைகளும் நாம் தேவனை நேசித்து அவரின் ராஜ்யத்தின் காரியத்தில் கவனம் செலுத்தினால் தேவன் அனைத்தையும் நன்மையாக மாற பண்ணுகிறவராக இருக்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி ரோமருக்கு எழுதிய நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம்.
எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தீமை ஏற்படுகிறது என்று சொன்னால் அதற்கு பிற்பாடும் தேவன் ஒரு நன்மையை நமக்காக வைத்திருக்கிறார். ஆகையினாலே நாம் இருக்கிறதான இந்த இந்த தருணத்திலே, நாம் இருக்கிற இந்த சூழ்நிலையில எப்பொழுதும் தேவனோடு கூட ஒன்றித்து வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்யும்படியாக நாம் அர்ப்பணிப்போம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில பல நெருக்கங்களையும் பல துன்பங்களையும் வேதனைகளையும் சந்தித்த போதும் தேவன் அவரை கண்ணோக்கி பார்த்தார். அவர் தேவனோடு கூட இருந்தபடியால் அவருடைய வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு தேசத்துக்கு அதிபதியாக மாற்றினது போல நாமும் எப்பொழுதும் தேவனோடு கூட இருந்து தேவ சித்தம் செய்யும்படியாய் தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தீமையை நன்மையாக மாற்றுவாராக. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல ஒவ்வொருவரையும் தேவநீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்பா அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சகல விதமான தீமைகளையும் தகப்பனை நீர் நன்மையாக மாற்றுவீராக. யோசேப்புடைய வாழ்க்கையில தீமைகளை சந்தித்த போது அவர் எவ்வாறு ஆசீர்வாதங்களை நன்மைகளை அனுபவித்தாரோ அதுபோல தம்முடைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் கர்த்தா உம்மோடு கூட ஒன்றித்து வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆதாரமே, மறைவிடமே, எந்தன் தாவரமே, அடைக்கலமே, நீரென் ஆதாரமே, ஆதாரமே. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே, எந்தன் துணையாளரே. துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா.